Snow Music Studio. Snow Music Studio.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்ற இந்த போதை ஒழிப்பு வேலைத்திட்டத்திற்கு இன்று மலையகத்திலும் பாரிய ஒரு வேலைத்திட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. விசேஷமாக கூறப்போனால் இன்று இளைஞர்கள், இன்று நாங்கள் அரசாங்கத்தினால் ஏற்கனவே நாங்கள் கூறியிருந்தோம், இந்த போதை ஒழிப்பை அரசாங்கமோ அல்லது போலீசாராலோ மாத்திரம் கட்டுப்படுத்த முடியாது, நிறுத்த முடியாது. பொதுமக்களாகிய உங்களது பூரண ஒத்துழைப்பு இருந்தால் மாத்திரமே இந்த மது போதையை முற்றாக ஒழித்து மலையகத்தில் உள்ள மக்களை மகிழ்ச்சியாக நாங்கள் வாழ வைக்க முடியும். இன்று மலையகத்திலே ஒரு பெரிய ஒரு சமூக நோயாகவும் அதே போல ஒரு கொடிய நோயாகவும் இந்த போதை வஸ்து காணப்படுகின்றது. இன்று குடும்பங்களிலே காணப்படுகின்ற பல்வேறுபட்ட சண்டை சச்சரவுகளுக்கும் அதே போல பாடசாலை மாணவர்களுடைய கல்வியை பாரிய அளவில் பாதிக்கின்ற ஒரு செயல்பாடாகவும் அதே போல பாரிய ஒரு சமூக பிரச்சனைகளுக்கு முகங்கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த மது பாவனை. எனவே இந்த மது பாவனை ஒழிப்பதற்காக இளைஞர்கள் முன்வர வேண்டும். அதற்கு ஒரு முன்னுதாரணமாகத்தான் கடந்த போயா தினமன்று ரத்தினபுரி மாவட்டம் மடபத்திர தோட்டத்திலே அங்குள்ள இளைஞர்கள் ஒரு முன்மாதிரியான ஒரு செயல்பாடை முன்னெடுத்திருக்கிறார்கள். நான் அந்த பகுதிகளுக்கு செல்கின்ற பொழுது அந்த இளைஞர்கள் கேட்டுக்கொண்டது, சார் எங்களுக்கு ஒண்ணுமே வேணாம், எங்களோட தோட்டத்தில் உள்ள இந்த கசிப்பு வியாபாரத்தை நிறுத்தும்படி, அதை நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டிருந்தார்கள். எனவே போலீசாரும் நாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டிருந்தாலும் கூட இன்று அந்த இளைஞர்களே முன்வந்து அந்த போதை வியாபாரத்துக்கு எதிராக அணிதிரண்டு அந்த போதை வியாபாரத்தை நிறுத்துவதற்கான செயல் திட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த செயல்பாடை ஒரு முன்னுதாரணமாக கொண்டு மலையக பகுதிகள் எங்கும் இளைஞர்கள் ஒன்று திரண்டு மலையக பகுதியில் இருக்கின்ற இந்த போதை வியாபாரத்தை ஒழிப்பதற்கு நீங்கள் அணிதிரண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, உங்களுக்கு இந்த போதை வியாபாரிகளால் அச்சுறுத்தல்களோ அல்லது பிரச்சனைகளோ வருகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள். போலீசார் உங்களோட பக்கம் நாங்கள் எப்போது துணையாக இருப்போம். எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போதை இல்லாத ஒரு மலையகத்தை உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.